வணக்கம். இன்று நூற்றாண்டு நிறைவு காணும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்குகின்றேன். எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் 1967ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் சைதை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட நேரத்தில் எனது தந்தையாரும் எனது மாமனாரும் இருவரும் அப்போது சைதையில் அவருடைய நம்பிக்கை பெற்ற தளபதிகளாக இருந்து அவருக்கு தேர்தல் பணியாற்றியவர்கள். அதன் விளைவாகத்தான் 1967ஆம் ஆண்டே பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு என்னுடைய மாமனாரை துணை மேயராக தலைவர் கலைஞர் அவர்கள் பரிந்துரை செய்து, பேரறிஞர் பெருந்தகை இடத்தில் பரிந்துரை செய்து அவரை அந்த பணிக்கு கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். 1967ஆம் ஆண்டு துணை மேயராக எனது மாமனார் இருந்த அந்த காலகட்டத்திலும் இன்று நான் நினைவில் வாழும் என்னுடைய தந்தையார் நினைவோடு நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் என்னை இந்த துணை மேயராக இந்த பொறுப்பிற்கு பரிந்துரை செய்த இந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நினைவு கொள்கின்றேன். சிறு வயதில் என்னுடைய தந்தையார் என்னை தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் அழைத்து சென்று அவருக்கு வணக்கம் சொல்லி, இவர்தான் நம் தலைவர், இவரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தொடர்ந்து அவர் பயணிக்கின்ற பாதையில் செல்லுங்கள் என்று அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து கழக குடும்பங்களாக நாங்கள் அவர் காட்டிய வழியில் இன்றைக்கும் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் பல தடவைகளில் அவரை நேரில் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பு கிட்ட நேரத்திலெல்லாம் அவர் அன்போடு வாஞ்சியோடும் என்னை அருகில் அழைத்து, நன்றாக இருக்கின்றாயா, நன்றாக செயல்படு என்று அவர் எங்களை வாழ்த்திய அந்த நினைவுகளெல்லாம் இப்போது அலைமோதுகின்றது. அதுவும் குறிப்பாக நான் சைதை தொகுதியில் ஒருங்கிணைந்த பகுதிச் செயலாளராக இருந்த பொழுது சைதையில் திடீரென்று ஒரு நாள் காலையில் ஒரு கருப்பு சட்டை அணிந்து ஒரு துண்டு பிரசுரம் வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடாகின்றது. அறிவாலயத்திலிருந்து எனக்கு தொலைபேசியில் அழைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் பொன்விழா வளைவருகே வருகின்ற அவரே அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார், தயாராக இருங்கள் என்று சொன்னார்கள். சொல்லி ஒரு 15வது நிமிடத்தில் நேரடியாக பொன்விழா வளைவர் தலைவர் கலைஞர் பொன்விழா வளைவர்களே அவரை வந்துவிட்டார். வந்து அவர் கையாலேயே அந்த துண்டு பிரசுரம் வழங்குகின்ற அந்த போராட்டத்தை துவக்கி வைத்து விட்டு சென்றார். ஆகவே இது போன்று பல நிகழ்வுகள் மனதில் அசைப்போடுகின்றோம். நூற்றாண்டு விழா கண்கின்ற அந்த மாபெரும் மனிதர், அவரை வணங்குகின்றோம். அவர்தான் இந்த தமிழ்நாட்டின் சிற்பி. அவர் காலத்தில் தான் இந்த தமிழ்நாடு இந்த அளவிற்கு அவர் எழுச்சி பெற்றது. அவர் காட்டிய வழியில் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் கழகத் தலைவர் அவர்கள் மிக சிறப்போடு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களையும் நாம் வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், அவர் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான திட்டம்னா?
நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கார். இன்றைக்கி இது தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு ஏகப்பட்ட திட்டங்களை வடிவமைத்தவர் அவர் தான். இன்றைக்கு எல்லா வகையிலும் இன்றைக்கு உயர்கல்வித்துறைகளாகட்டும், பள்ளி கல்வித்துறையாகட்டும், மாணவர்களை தொலைநோக்கு சிந்தனையோடு மாணவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற அவர்களுக்கான அந்த திட்டங்களை தீட்டியதாகட்டும், அதே போன்று தமிழ்நாடும் இன்றைக்கு எனக்கு நினைவு இருக்கின்றது, டைட்டல் பார்க் முதல் முதலில் டைட்டல் பார்க்கை வந்து அந்த அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சின்ற நானும் கலந்து கொண்டேன். அன்றைக்கு அந்த தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த டைட்டல் பார்க், அந்த இதே தரமணி அருகில் உள்ள அந்த டைட்டல் பார்க்கு என்ற தொழில்நுட்ப புரட்சிக்கு வித்திட்டவரே அவர் சென்னையில் அவர் தான். இன்றைக்கு அந்த தொழில்நுட்ப புரட்சியாக வித்திட்டத்தின் விளைவாகத்தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைக்கு எல்லா மேலை நாடுகளும் இன்றைக்கு பணிபுரிகிறார்கள் என்றால் அவர் காலத்தில் தான். இன்றைக்கு இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ், பொறியியல் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கிறது அவருடைய காலத்தில் வந்தது தான். இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிகள் எந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை பொறியியல் கல்லூரி இருக்கின்றது, மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றது. வேறு இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த அளவுக்கு மருத்துவக் கல்லூரிகளோ பொறியியல் கல்லூரியோ கிடையாது. இன்றைக்கு அதிக அளவில் இன்றைக்கு வந்து எப்படி ஒரு காலத்தில் கேரளாவை தான் வந்து அதிகம் படித்த முன்னேறிய மாநிலம் என்றார்கள், ஆனால் அதை காட்டிலும் இன்றைக்கு தமிழ்நாடு படித்த முன்னேறிய மாநிலம் என்றால் தமிழ்நாடு தான் இன்றைக்கு இந்தியாவிலே முதல் இடத்தில் இருக்கின்றது. அதற்கு வித்திட்டவரே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். தொழில் புரட்சியாகட்டும், படிப்பில் பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை மற்றவர்களாகட்டும், அது இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஏகப்பட்ட வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்றால் அதற்கு முதல் முழு காரணமே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அவர் வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் மிக சிறப்பாக திராவிட மாடல் ஆட்சி முடிவெடுத்து கொண்டிருக்கின்றார்.